இந்த எட்டு ரகசியங்களை தெரிஞ்சா நீங்களும் கோட்டீஸ்வரர் ஆகலாம். வணக்கம் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையில எப்போதாவது நான் எவ்வளோ உழைச்சாலும் ஏன் என் நிதி நிலைமை இன்னும் உயரலன்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்ல சில பேர் மட்டும் எப்படி அள்ள அள்ள குறையாத பணத்தோட ஆடம்பரமா நிம்மதியா வாழ்றாங்கன்னு கேள்வி கேட்டிருக்கீங்களா? இதுக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தானா காரணமா? வாய்ப்பே இல்ல. அவங்க இந்த உலகத்துல ரொம்ப சில கோட்டீஸ்வரர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஆனா மிக மிக சக்தி வாய்ந்த சில ரகசியங்களை பயன்படுத்துறாங்க. இந்த ரகசியங்கள் நமக்கு காலம் காலமாக சொல்லப்பட்ட பொதுவான யோசனைகள் இல்லை. இது உங்களோட பணத்தை பற்றிய பார்வையையும் பணத்தை ஈர்க்கும் விதத்தையும் அதை நிர்வகிக்கும் முறையையும் அடியோடு மாத்தப் போற அடிப்படை விதிகள். உங்க வாழ்க்கையில நிதி செழிப்பை உருவாக்கணும்னு கனவு காண்ற ஒவ்வொருத்தரும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த ரகசியங்களை வாங்க இப்போ ஒன்னொன்னா ஆழமா பார்க்கலாம். இந்த காணொளியை கடைசி வரைக்கும் ஒரு நொடி கூட தாண்டாம பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு ரகசியமும் உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய, உங்க எதிர்காலத்தை பொன்னாக மாற்றக்கூடிய அளப்பரிய ஆற்றல் கொண்டது. நாம இப்போ முதலாவதா பார்க்க போற விஷயம் கோட்டீஸ்வரர்களின் மனநிலையின் மிக முக்கியமான அடித்தளம். அது என்னன்னா, பண விஷயத்துல ஒருபோதும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஆமாங்க, சந்தோஷமா இருக்கேன், ஒரு புது அலைபேசி வாங்கணும், மனசு ரொம்ப பாரமா இருக்கு, அங்காடிக்கு போனா எல்லாம் சரியாயிடும் இன்னும் நம்மில் பலர் உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாத பொருட்களை வாங்கி பணத்தை வீண பண்றோம். இந்த உணர்ச்சி பேரலையில சிக்கி நம்ம உழைப்பையும் சேமிப்பையும் கரைச்சு விடுறோம். ஆனா பெரும் செல்வந்தர்கள் இந்த மாய வலைக்குள் ஒருபோதும் சிக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு பைசா செலவு பண்ணாலும் நூறு தடவை யோசிப்பார்கள். இது உண்மையிலேயே எனக்கு தேவையா? இது என் நிதி வளர்ச்சிக்கு ஒரு துளியாவது உதவுமா? இந்த செலவு என் முதலீட்டை எந்த அளவுக்கு பாதிக்கும்? பல கேள்விகளை கேட்டு ஒரு வணிகனை போல முடிவெடுப்பார்கள். அவங்க கிட்ட கோபம், மகிழ்ச்சி, பயம் அல்லது ஆசைன்னு எந்த உணர்ச்சிக்கும் பணத்தை கட்டுப்படுத்த இடமில்லை. வெறும் அறிவின் கூர்மையால் மட்டும்தான் முடிவெடுப்பார்கள். அடுத்த முறை ஒரு பொருளை வாங்கணும்னு பேராவல் வரும்போது உடனே வாங்காதீங்க. ஒரு நிமிஷம் கண்மூடி யோசிங்க. இது அவசியமா ஆசையா இந்த பிரிச்சு பாருங்க. உங்களோட உணர்ச்சிகளை உங்க பணத்தை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீங்க. ஏன்னா பணம் எப்போதுமே கூர்மையான அறிவை பின்தொடரும், உணர்ச்சிகளை அல்ல. செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு இதுதான் முதல் மற்றும் மிக முக்கியமான படி. இதை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நாம ரெண்டாவதா பார்க்க போற இரகசியம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சதுண்டா, ஏன் சில பேர் மட்டும் எந்த தொழிலை எடுத்தாலும் அதுல உச்சம் தொடுகிறார்கள்? அவங்க கிட்ட மட்டும் என்ன தனிச்சிறப்பு இருக்கு? அதுக்கு காரணம் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு வணிக மனப்பான்மைய அவங்க சரியா அடையாளம் கண்டு அதை முழுமையா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு தனித்துவமான திறமை ஒளிஞ்சிட்டே இருக்கு. அது ஒரு கலை திறமையா இருக்கலாம், ஒரு நுட்பமான அறிவா இருக்கலாம், அல்லது ஒரு விஷயத்தை அழகா எடுத்துரைக்கும் திறமையா இருக்கலாம். இதை அடையாளம் காண்றதும் அதை வச்சு எப்படி பணத்தை சம்பாதிக்கிறதுன்னு ஒரு வியாபார கண்ணோட்டத்தோட யோசிக்கிறதும் தான் இங்க மிக முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு, உங்களுக்கு பாரம்பரிய சமையல் ரொம்ப பிடிக்குமா? வெறும் சமைச்சு சாப்பிடுறதோட நிறுத்தாதீங்க. ஏன் ஒரு யூடியூப் அலைவரிசை ஆரம்பிச்சு உங்க சமையல் குறிப்புகளை உலகத்துக்கு சொல்லக்கூடாது? அல்லது வீட்டிலிருந்தே தனிப்பட்ட விருந்துகளுக்கு உணவு சமைத்து தரலாமே. உங்களுக்கு ஒரு மொழி சரளமாக பேச வருதா? ஏன் மொழிபெயர்ப்பு வேலைகளை மேற்கொள்ளக்கூடாது? நீங்க எதுல சிறப்பா இருக்கீங்கன்னு ஆழமா யோசிங்க. உங்களோட அந்த திறமையை மத்தவங்களுக்கு எப்படி பயனுள்ளதா மாத்த முடியும்னு பாருங்க. உங்கள் திறமைதான் உங்க மூலதனம். அதை சும்மா வச்சிருந்தா பிறர் அதிலிருந்து லாபம் சம்பாதிப்பார்கள். உங்க உள்ளே இருக்கும் அந்த வணிகனை எழுப்புங்கள். உங்களுடைய திறமைக்கு ஒரு விலையை நிர்ணயிங்க. ஒரு வேலையை செய்வதை விட உங்களுடைய திறமையை பயன்படுத்தி ஒரு தொழிலை உருவாக்குவதே உங்களை கோடீஸ்வரராக்கும். இந்த அற்புத குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கருத்திடுங்க. இப்போது மூன்றாவதாக நாம் காணப்போற விஷயம், உங்கள் நண்பர்கள் தான் உங்கள் நிதி பலம். மூன்றாவதா நாம பார்க்க போற இந்த ரகசியம் நீங்க இதுவரைக்கும் அதிகம் யோசிக்காத, ஆனா உங்க வாழ்க்கையில மிக ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒண்ணு. அது என்னன்னா, உங்க நண்பர்கள் தான் உங்க செல்வத்தை தீர்மானிக்கும் சக்தி. இது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா அதுதான் மறுக்க முடியாத உண்மை. நீங்க யாரோட அதிக நேரம் செலவழிக்கிறீங்களோ அவங்க சிந்தனை, அவங்க மனநிலை, அவங்க பணத்தை கையாள்ற விதம், இதெல்லாம் தான் உங்களுக்கும் இயல்பாக வந்து ஒட்டிக்கும். உங்க நண்பர்கள் எப்ப பார்த்தாலும் கடன் பத்தியும் தேவையில்லாத செலவை பத்தியும் அல்லது வாழ்க்கையின் எதிர்மறை விஷயங்களை பத்தியும் பேசினா நீங்களும் அதே மனநிலைக்கு வருவீங்க. உங்களுக்கும் தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். உங்க நிதி நிலைமையும் தேக்கம் அடையும். ஆனா உங்க நண்பர்கள் முதலீடு பண்றது பத்தியும், புது தொழில் வாய்ப்புகள் பத்தியும், நிதி வளர்ச்சி பத்தியும், எதிர்கால திட்டங்கள் பத்தியும் பேசினா உங்களுக்கும் அந்த ஆர்வம் வரும். நீங்களும் நிதி ரீதியா முன்னேற தூண்டப்படுவீங்க. பெரும் கோடீஸ்வரர்கள் எப்பொழுதுமே தங்களை விட அறிவில் சிறந்தவர்களுடன் அல்லது தங்களைப் போலவே நிதி இலக்குகள் கொண்டவர்களுடன் பழகுவார்கள். வெற்றிகரமான நிதி ரீதியாக பொறுப்புள்ள உங்களை மேம்படுத்தும் நண்பர்களை தேர்ந்தெடுங்க. அவங்க கூட நேரம் செலவழிங்க. அவங்க கிட்ட இருந்து கத்துக்கோங்க. உங்கள் நட்பு வட்டாரத்தை மாற்றுங்கள். உங்கள் வங்கி கணக்கே மாறும். இது வெறும் நட்பு இல்ல, இது உங்க எதிர்காலத்துக்கான ஒரு மிகப்பெரிய விலை மதிப்பற்ற முதலீடு. இப்போ நாம நான்காவதா பார்க்க போற இந்த ரகசியம் நம்மில் பலரும் அசால்ட்டா நினைக்கிற, ஆனா நிஜத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம். அது என்னன்னா, இலவசமா கிடைக்கிற எதுவுமே கடைசியில அதிக விலை கொடுக்கும். ஆமாங்க, இலவசம்னு சொன்னாலே நம்மில் பலருக்கு ஒரு தனி ஆர்வம் வந்துடும் இல்லையா? இது இலவசமா கிடைக்குதா, விடுவோமா?
உடனே அதை தேடி ஓடுவோம். ஆனா கோடீஸ்வரர்கள் இந்த மாய வலைக்குள் ஒருபோதும் மயங்க மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இலவசமா கிடைக்கிற பல விஷயங்கள் பெரும்பாலும் முழுமையா இருக்காது. நிறைய தவறான தகவல்கள் இருக்கலாம், அல்லது உங்க மதிப்புமிக்க நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்கும். உதாரணத்துக்கு, ஒரு புதிய விஷயத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இலவசமா கிடைக்கிற காணொளியை பார்த்து கத்துக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனா அந்த காணொளி அரைகுறையா இருந்து உங்க நேரத்தை வீணடிச்சு சரியான வழிகாட்டுதல் இல்லாம போகலாம். இதனால நீங்கள் தவறான முடிவுகளை எடுத்து மிகப்பெரிய இழப்பை சந்திக்கவும் வாய்ப்பு உண்டு. ஆனா ஒரு நல்ல பயிற்சியில பணம் கட்டி படிச்சா தெளிவான முழுமையான அறிவை பெறுவீங்க. அந்த முதலீடு உங்களுக்கு பன்மடங்கு பலன் அளிக்கும். தரமான விஷயத்துக்காக முதலீடு செய்ய தயங்காதீங்க. அது ஒரு பயனுள்ள புத்தகமாகட்டும், ஒரு முழுமையான பயிற்சி ஆகட்டும், அல்லது ஒரு அனுபவமிக்க வல்லுநரின் ஆலோசனை ஆகட்டும். இலவசத்தின் பின்னால ஓடாதீங்க. தரமான விஷயத்துல முதலீடு செய்யுங்கள். அதுவே உங்களுக்கு காலம் முழுவதும் நல்ல லாபத்தை ஈட்டித் தரும். இந்த ரகசியம் உங்களுக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இப்போ நாம ஐந்தாவதா பார்க்க போற இந்த ரகசியம் பெரும்பாலானோர் கோட்டை விடும் ஒரு மிக முக்கியமான புள்ளி. அது என்னன்னா, பணம் சம்பாதிக்கிறது ஒரு கலைன்னா அதை பாதுகாப்பது ஒரு பெரிய கலை. ஆமாங்க, நிறைய பேர் கடினமாக உழைத்து பணம் சம்பாதிப்பாங்க. ஆனா அதை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு தெரியாம தடுமாறுவாங்க. வந்த பணத்தை அப்படியே செலவு செய்துவிட்டு பின்னர் நிதி நெருக்கடியில் சிக்குவார்கள். ஆனா கோட்டீஸ்வரர்கள் இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அவங்க சம்பாதிக்கும் பணத்தை அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் நிர்வகிப்பாங்க. செல்வத்தை வெளிப்படையா காட்டுவது, அதாவது ஆடம்பரமாக பணத்தை காண்பிப்பது, தேவையற்ற கவனத்தையும் பொறாமையையும் அதனால நிதி இழப்பையும் ஏற்படுத்தும்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க தங்களோட செல்வத்தை ஒருபோதும் விளம்பரப்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலாக தங்கள் பணத்தை எப்படி பாதுகாப்பது, எப்படி முதலீடு செய்வது என்பதில் தீவிரமாக கவனம் செலுத்துவார்கள். இதன் மூலம் தங்கள் செல்வத்தை நிலைநிறுத்தி மேலும் பெருக்குவார்கள். ஒவ்வொரு மாதமும் உங்க வருமானத்திலிருந்து குறைஞ்சது இருபது சதவீதம் சேமிங்க. அது புத்திசாலித்தனமா நீண்ட கால நோக்குடன் திட்டமிட்டு முதலீடு செய்யுங்க. சம்பாதிப்பதை மட்டும் நினைக்காதீங்க. அதை எப்படி பாதுகாத்து எப்படி பெருக்கிறதுங்கிறதுல தான் உங்க முழு கவனமும் இருக்கணும். பணத்தை பாதுகாப்பதே அதை பல மடங்கு பெருக்கும் முதல் படி. இதை ஒருபோதும் மறக்காதீங்க. இப்ப நம்ம ஆறாவதா பார்க்க போற ரகசியம் உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அது என்னன்னா, பணம் எப்பவுமே ஒழுங்கான இடங்களுக்குத்தான் போகும், குழப்பமான இடங்களை விட்டு ஓடி போகும். ஆமாங்க, நிதி ரீதியா செழிக்கணும்னா உங்க வாழ்க்கையில ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுங்கு இருக்கணும். உங்க பணத்தை எங்கிருந்து வருது, எங்கெங்க செலவு பண்றீங்கன்னு உங்களுக்கு துல்லியமா தெரியுமா? உங்களுக்கு ஒரு தெளிவான பட்ஜெட் இருக்கா? உங்க வரவு செலவை தினந்தோறும் கண்காணிக்கிறீங்களா?
நீங்க உங்க வீட்டை எப்படி சுத்தமா ஒழுங்கா வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி உங்க பணத்தையும் நீங்க ஒழுங்கமைக்கணும். பணக்காரர்கள் எப்பவுமே அவங்க வரவு செலவுகளை துல்லியமா பதிவு செய்வாங்க. அவங்க ஒரு பட்ஜெட்டை பின்பற்றுவாங்க. ஒவ்வொரு பைசாவையும் கவனமா திட்டமிடுவாங்க. நிதி முடிவுகளை திட்டமிட்டு அதன்படி செயல்படுவார்கள். உங்க வாழ்க்கையில நிதி ஒழுங்கு இல்லைன்னா பணம் உங்ககிட்ட தங்காது. அது எங்க போகுதுன்னே தெரியாம ஒரு ஓட்டை பானை போல கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்க பணத்தை ஒழுங்குபடுத்துங்கள். அது எங்கிருந்து வருது, எங்க போகுதுன்னு கணக்கு வையுங்க. பணத்தை ஒழுங்கமைக்கவும் அது உங்களிடம் பல மடங்கு பெருகும். இந்த ரகசியத்தை புரிஞ்சுகிட்டா உங்க நிதி பயணம் அசுர வேகத்தில் முன்னேறும். நீங்களும் பெரும் செல்வந்தர்களாவது உறுதி. இப்போ நாம பார்க்க போற ஏழாவது மற்றும் இறுதி ரகசியம் உங்க வெற்றியை பாதுகாக்கும் ஒரு மிகப்பெரிய கவசம். இது ஒரு சக்தி வாய்ந்த தற்காப்பு உத்தி. அது என்னன்னா, உங்க திட்டம் நிறைவேறும் வரை அதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இது கோடீஸ்வரர்கள் பின்பற்றும் ஒரு முக்கியமான ஆனால் மிகவும் எளிமையான ரகசியம். நம்மள பலர் ஒரு பெரிய ஐடியா வந்த உடனே நண்பர்கள், குடும்பத்தினர், சமூக வலைத்தளங்கள்னு எல்லார்கிட்டையும் சொல்லுவோம். ஆனா இது ரெண்டு விதமா நமக்கு ஆபத்து. முதலாவது, தேவையில்லாத விமர்சனங்கள் வரும். இது சரியா வராது, இது ரொம்ப கஷ்டம், உன்னால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு எதிர்மறை கருத்துக்களை சொல்லி உங்க நம்பிக்கையை அடியோடு உடைப்பாங்க. இதனால உங்க மனம் சோர்ந்து திட்டத்தை கைவிட வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, உங்க அற்புதமான ஐடியாவை மத்தவங்க காப்பி அடிச்சு அவங்க அதை உங்களுக்கும் முன்னாடி செயல்படுத்தி வெற்றி பெற்றுவிட வாய்ப்பு இருக்கு. இதனால உங்க பல வருட உழைப்பு வீணாகலாம். பணக்காரர்கள் எப்போதுமே தங்கள் திட்டங்களை மௌனமாக, ரகசியமாக செயல்படுத்துவார்கள். அவர்கள் வெற்றி பெற்ற பிறகுதான் வெளியுலகிற்கு தெரியும். தங்கள் வெற்றியை பற்றி பேசாமல் தங்கள் செயல் மூலமாக பேசுவார்கள். பேச்சில் கவனம் செலுத்தாமல் செயல்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். ஒரு யோசனையை பற்றி பேசுவதை விட அதை செயல்படுத்துவதுதான் முக்கியம். வெற்றி மட்டுமே உங்களை பற்றி பேசட்டும். இந்த ரகசியத்தை ஒருபோதும் மறக்காதீங்க. அடுத்து இந்த ஏழு ரகசியங்களோடு சேர்த்து நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய எட்டாவது போனஸ் ரகசியம் ஒன்று உள்ளது. இது பணக்காரர்கள் தங்கள் பணத்தை எப்படி அணுகுகிறார்கள் என்பதற்கான ஒரு ஆழ்ந்த பார்வை. அது என்னன்னா, பணத்தை ஒரு விளையாட்டு போல பாருங்கள். ஆமாங்க, பெரும் செல்வந்தர்கள் பணத்தை ஒரு சுமையாகவோ அல்லது பயப்பட வேண்டிய ஒன்றாகவோ பார்ப்பதில்லை. மாறாக அதை ஒரு சவாலான சுவாரஸ்யமான விளையாட்டாக கருதுகிறார்கள். எப்படி ஒரு விளையாட்டில் விதிகள், உத்திகள், வெற்றி தோல்விகள் இருக்குமோ அதே போல பண விளையாட்டிலும் விதிகள் இருக்கு. அவங்க இந்த விதிகளை புரிஞ்சுக்கிறாங்க, உத்திகளை கத்துக்கிறாங்க, தோல்விகளை கூட கற்றலுக்கான வாய்ப்பாக பார்க்கிறாங்க. இந்த முறை நான் இழந்தேன், அடுத்த முறை எப்படி ஜெயிக்கலாம்னு யோசிப்பாங்க. இந்த மனநிலை தான் அவங்களை இழப்புகளிலிருந்து மீண்டு வரவும் தொடர்ந்து கற்றுக்கொண்டு முன்னேறவும் தூண்டுது. பணத்தை பற்றிய பயத்தை விடுங்க. அதை ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டாக கருதி அதன் விதிகளை கற்றுக்கொண்டு உத்திகளை வகுத்து விளையாடத் தொடங்குங்கள். பண விளையாட்டில் வெற்றி பெற முதலில் அதை ஒரு விளையாட்டாக கருதுங்கள்.